ஏய் மாண்டா.
Hello guys, welcome back to our Ashwin vlog channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா, சோளிங்கர் டு அரக்கோணம் போகிற வழியில் வீராந்தூர் கிராமத்தில் தாங்க இந்த மலை இருக்குது. இந்த மலையை தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம்.
கைஸ், இப்போ நம்ம அந்த மலைக்கு தான் போக போகிறோம்.
கைஸ், பசங்க நான் ஓராங்க போய் பார்த்தா தாங்க தெரியுது என்ன விஷயம்னு. நீங்களே பாருங்கள்.
ஏய் மாண்டா. அதுடா.
பார்த்தீங்களாடா மானே?
டேய் செம்மையா இருந்துச்சுடா மானு. டேய் வாழ்க்கையிலே இப்போதான் நான் பார்த்தனே. ஒரு மான்லாம் பார்த்துக்கிறேன்.
நான் அதான்.
6 மானு 7 மானு போகுதுடா தல.
எப்படி எத்தனை எப்படி பார்த்துனுக்குறேன்.
நானும் அதான், நான் டக்குன்னு ஆனா எல்லாம் ஏத்துனேன்.
டக்குன்னு சோண்டுலாம் வருது.
பாருங்க கைஸ், நம்ம மேலே வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துல தான் மான் பார்த்தது நம்ம. அப்படி தான் ஓடிச்சு. அந்த இந்த சைட்லேருந்து இப்படி போச்சு. சரி வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம் பாருங்க. அது ஃபுல்லாக சுற்றி நம்ம ரொம்ப மேலே இருக்கிறோம். நம்ம இப்போ அந்த பக்கம் தான் போக வரோம். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏய் மேலே உச்சி வந்துட்டா வாங்கடா. தலை ஏறுதில்ல. சீர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கைஸ் உள்ள போகலாம்.
போகும்போதே தடங்களா ஒன்று மாட்டிக்குது. வாங்க.
நீங்கள் பின்னாடி கேமராலேருந்து பார்ப்பீங்க போல நினைக்கிறேன். இந்த பாருங்க எப்படி வரான் பாருங்க பையன். கைஸ் நீங்களே பார்ப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம்.
காய்ஸ், எல்லாம் உங்களுக்கு பசங்க நாங்கள் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யாராலுமே இப்போதைக்கு இருக்குதே கஷ்டம்தான். ஐயோ
நான் போகணும். நான் போயிடுறேன்.
இரா ஃப்ரெண்ட்ஸ், கால் ரொம்ப வழுக்குது. இரா அஸ்ராஜ் இரா. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட பயமாகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உக்காந்துக்கிறான்.
கைஸ், இதுக்கு மேலே வழி இல்லை, இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சரி வாங்க இறங்கலாம் நம்ம.
எங்கடா எங்கடா? வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க குரங்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது எங்கே போச்சுன்னு தெரில.
என்ன குரங்கு? நம்ம எவ்வளோ குரங்குடா டேய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலில் வேறு முள்ளெல்லாம் வேறு கட்டி குத்தின்னு காய்ஸ். பாருங்க பாருங்க, இருங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக தாங்குது. அங்கே வேற சாயந்தரம் ஆக போகுது.
போடா போடா, நிக்காத நீ போடா, எவனையும் பிடிக்காத.
எல்லாரும் போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருப்பி நம்ம எப்படி வந்தோமோ அதே மாதிரி போ.
ஆனா இந்த இடம் நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்க. போக சொல்ல நான் யாரும் விட முடியல.
சரி சார், அவன் வந்து அந்த மாதிரி போ.
நான் தானே அதை எடுத்துன்னு வந்ததே. ஏன் சொல்லிங்க ஃபஸ்ட்டு பாட்டு.
கைஸ், இது ஞாபகம் இருக்கும். பசங்களால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. அப்புறம் போகிறோம்.
ஓ, ஒரு கையில் எதோ குத்திடுச்சு.
போலீஸ் அங்கே ஒரு கேமராமேன் இருக்காரு.
பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியோ வெளியே வந்துட்டோம். இதோட இந்த இடத்த நம்ம மறக்கிறது தான். ஒரு தடவை எப்போ வரும்னு தெரியல. இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தா. பாருங்க, சன்செட்லாம் இருக்குது. சாயந்தரம் ஆயிடுச்சு.
இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் வெளிச்சத்தை பார்க்கலாம். அந்த வழியாக தான் போனோம். அங்கே பாருங்க, தெரியுதா?
இதை பாருங்க, பசங்களாம் வரணுங்க, அவனுங்க தான் நம்ம போகணும். நம்ம இப்போ அந்த வழியாக போய் தான் அந்த பக்கம் இறங்கி ஆகணும்.
நம்ம ஏறி வர சொல்ல அந்த மானை பார்த்தோம். இப்போ பார்க்க முடியுதான்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கீழே இறங்க போகிறோம். இன்னும் நம்ம கீழே இறங்குறது நிறைய இருக்குது.
ரொம்ப கஷ்டம் கைஸ்.
சங்கத்தாக இருக்கிறதுனால அங்கே பசங்களால இறங்க முடியல. அங்கே ஒருத்தன் இருக்கிறான்ல பக்கத்தில், அவனுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. அவனை போய் இப்போ நம்ம பார்க்கணும். எனக்கும் கால் அடிபட்டுக்குது பாருங்க.
வந்து இருந்தா வாங்கடா போயிடலாம்.
இது பக்கம் ஃபுல்லாக கரு கருத்துன்னு இருக்குது. பார்த்தா.
நோ காய்ஸ், எப்படி அந்த மலையை விட்டு இறங்கிட்டோம். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தது எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.